நம்ம இப்போ வந்திருக்கிறது Siruvapuri MURUGAR கோயில். சிறுவாபுரி பாலசுப்ரமணியர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலில் உள்ள முருகரை அழைக்கிறாங்க. இந்த 5 பலன்களை, திருப்புகழில் உள்ள 5 பலன்களை கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன் இங்கே கிடைக்குங்கிறாங்க. கட்டுறோம், வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டா மிகப்பெரிய வரப்பிரசாதி. இவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் வீடே வாங்குறாங்க. உடனே வீடு வந்து கட்டுற யோகத்தையும் வாங்கக்கூடிய யோகத்தையும் தரக்கூடிய அற்புதமான முருகர் தான் இவர். பாலசுப்ரமணியராக அழகாக காட்சி தராப்புல. இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வரணும். வந்து இந்த நம்ம இப்போ வந்திருக்கிறது Siruvapuri MURUGAR கோயில். சிறுவாபுரி பாலசுப்ரமணியர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலில் உள்ள முருகரை அழைக்கிறாங்க. இந்த கோயில் சிறுவாபுரிங்கிறது சென்னையிலேருந்து கரெக்டாக 35 கிலோமீட்டரில் இருக்குது. Tiruvallur மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சென்னையிலேருந்து கரெக்டாக 35 கிலோமீட்டர் தொலைவில் சிறுவாபுரிங்கிற அற்புதமான திருத்தலத்துக்கு நம்ம வந்திருக்கோம். அருணகிரிநாதர் பாடல் பெற்ற, திருப்புகழ் பாடல் பெற்ற ஒரு அருமையான ஸ்தலம் தான் இந்த சிறுவாபுரி முருகர் கோயில். இந்த ஸ்தலத்துக்கு வந்தால் மட்டும்தான் 5 பலன்களை, திருப்புகழில் உள்ள 5 பலன்களை கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன் இங்கே கிடைக்குங்கிறாங்க. இதோட தல வரலாறு என்னன்னு பார்த்தோம்னா, லவன் குசன், ராமாயணத்தில் வர லவன் குசன்ட்ட நம்ம பார்ப்போம். லவன் குசன் இருவரும் ராமர்கிட்ட போரிட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம் இது. ஏன்னா இதில் என்ன சிறுவாபுரி பேர் காரணமே இதை வச்சு தான் வந்துச்சு. சிறுவர்கள் 2 பேர் போர் புரிகிற புரி, அதான் சிறுவாபுரி, சின்னம்பேடுன்னு அழைக்கிறாங்க. அந்த லவகுசன் வந்து அந்த வெள்ளை குதிரை வருது பார்த்தீங்களா, அஸ்வங்களை ரெண்டையும் கட்டி போட்ட இடம் இது. அதே மாதிரி தன்னோட தந்தையான ராமர்கிட்ட போர் புரிய ஸ்தலமும் இந்த ஸ்தலம். அதான் இந்த ஸ்தலத்துக்கு பேர் சிறுவாபுரின்னு அமையப்பட்டிருக்கு. இந்த ஸ்தலத்தோட விசேஷம் என்னென்னா, நம்ம வீடு கட்டுறோம், வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டா மிகப்பெரிய வரப்பிரசாதி. இவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் வீடே வாங்குறாங்க. உடனே வீடு வந்து கட்டுற யோகத்தையும் வாங்கக்கூடிய யோகத்தையும் தரக்கூடிய அற்புதமான முருகர் தான் இவர். பாலசுப்ரமணியராக அழகாக காட்சி தராப்புல. இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வரணும். வந்து இந்த சிவபெருமானோட அருளையும், அண்ணாமலை உண்ணாமலை அம்மன் சொல்லிட்டு 2 சன்னதி இருக்குது. அந்த சன்னதியும் பார்த்துட்டு அப்பா அம்மாவோட சன்னதியை பார்த்துட்டு அடுத்து முருகர் சன்னதியை பார்க்குறது இங்கே ரொம்ப பெரிய விசேஷம். இந்த சிறுவாபுரி முருகரோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நம்ம தமிழ் கடவுள் சேனல் மூலியமாக நம்ம வேண்டி கேட்டுக்கிறோம். அடுத்து ஒரு யாத்திரையில் உங்களை சந்திப்போம். இன்னொரு தலைவரோட அற்புதமான தலைவரலாறு என்னென்னா, இந்த ஊரில் முருகம்மை அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானோட பக்தை ஒருத்தங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த அம்மா வந்து மிகப்பெரிய முருக பக்தர். தினமும் வந்து இந்த சிறுவாபுரி முருகரை வணங்கிட்டு போவாங்க. ஆனால் இது வந்து அவரோட கணவருக்கு பிடிக்கல. பிடிக்காதனால வணங்குற இரு கைகளையுமே வந்து வெட்டிடுறாப்புல. அப்படி இருந்தும் எனக்கு முருகப்பெருமான் தான் பெருசு, அவரை வணங்க தான் செய்வேன்னு சொல்லிட்டு அவரை வணங்கிட்டு இருக்கும்போது உடனே முருகப்பெருமான் அவர் நேரில் காட்சி கொடுத்து அவர் இரு கைகளையும் திரும்பி வளர செய்த அற்புதமான ஸ்தலம் தான் இந்த சிறுவாபுரி முருகஸ்தலம். இந்த ஸ்தலத்தோட பெருமைகளை சொல்லிகிட்டே போகலாம் வரிசையாக, அந்த அளவுக்கு நிறையா பெருமைகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக சிறுவாபுரி முருகோட அருள் உங்கள் தமிழ் கடவுள் சேனல் நேயர்களுக்கும் சரி, இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே கிடைக்கட்டும். அடுத்து ஒரு யாத்திரையில் உங்களை நல்லபடியாக பார்ப்போம்.
அடுத்த கோவில் வீடியோல பார்க்கணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எப்போ வேணும். நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.